நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது என்னன்னா பணங்கிறது தெரியும். அப்படி இருக்கும்பொழுது ஒரு பழமொழியை எடுத்துக்கிட்டு நம்ம ஒன்று சொல்லணும்னா, ஆற்றுல போட்டு குளத்துல எடுக்கிறதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது நல்லா தெரிந்தது தான். அதையே நம்ம எப்படி அது ஒரு பழமொழி வந்திருக்குன்னா எதனால் வந்திருக்கும் அப்படியெல்லாம் பார்த்தோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோம்னா தெரியாது நமக்கு. 63 நாயன்மார்களில் ஒருத்தர், நால்வர் பெருமக்களில் சுந்தரமூர்த்தி ஒருத்தர். அவருடைய வாழ்க்கையில் ஒரு சமயம் இறைவனிடம் பொன் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது இறைவன் பொண்ணை கொடுக்குறார். பொண்ணை கொடுக்கும் பொழுது எப்பொழுதுமே வழியில் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுனா வழிப்பயர்கள், வழி கொள்ளையர்கள் பயம் இருக்கும் நமக்கு. அப்படி இருக்குங்கிற சமயத்தை இறைவன்ட்டே கேட்குறார், இதை கொடுத்துட்டு நீ எனக்கு எப்படி இது பயன்படுத்துவதுன்னு கேட்கும்போது, இந்த இருக்கிற அந்த ஆற்றுல போடுவதை நீ போய் எடுத்துக்க அப்படின்னு சொல்லுவார். என்ன சொல்கிறீங்க? நீ போடு அப்படிங்கிறார். அந்த அந்த அங்கே இருக்கிற மணிமுத்தாறு நதியில் அந்த பொண்ணை எடுத்து போட்டுருவார். போட்டு நேராக திருவாரூருக்கு வந்துடுவார். திருவாரூர் கமலாலய அந்த குளத்தில் வந்து அந்த பொன் மூட்டையை எடுக்கிறார். அங்கே வந்து பொன் செய்த மேனி நீர் இந்த தேவாரத்தை பாடினோன்னே, இந்த விருத்தாச்சலத்தில் அந்த பொன் கொடுத்ததை நினச்சி பாடினோன்னே அது பொன் மூட்டையை அங்கே என்ன எடுக்கிறார். எடுத்து அவர் தன்னுடைய நல்ல காரியங்களை தன்னுடைய மனைவியிடம் கொடுத்து பகிர்ந்து கொண்டு எல்லாம் நடக்கிறது தெரியும். எதற்காக சொல்கிறேன்னா, எது இருந்தாலும் நம்ம ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது நிச்சயமாக இறைவன் நமக்கு அதுக்கு துணை புரிவாருங்கிறது இதன் மூலமாக தெரிகிறது. அதுதான் சொல்கிறது ஒரு பழமொழி வாயிலாக ஆற்றுல போட்டால் குளத்தில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது தெரியுது. இதே நாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். வருங்காலத்தில் இன்னும் நிறைய பார்ப்போம். வணக்கம்.